ಮಂಡಲ ಕುರು ಮಗನ್ಮೋಹನ್ ಅವರು ಕೂಡ ಆರೆಯಪ್ರಿಯಾ ಅವರೇ ಕವಿತಾ ಅವರಿಗೆ ಜಯರಾಮ ಅವರೇ ಮಂಗೇ ರವಿಚಂದ್ರನ್ ಅವರೇ ತಮನ್ ಪ್ರಸನ್ನ ಅವರೇ ಏಳು ನನ್ನ ಮದಿ ಅವರೇ ಮುರಳಿ ಅವರೇ ಮಹೇಶ್ ಅವರೇ ಕಳವ இன்றைக்கு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அறநிலைத்துறையின் சார்பாக முப்பத்தி இரண்டு இணையர்களுக்கு தலா நான்கு கிராம் தங்கம் சீர்வரிசையோடு இன்றைக்கு இந்த திருமணத்தை உங்களுடைய முன்னிலையில் நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் உங்கள் அத்தனை பேரின் சார்பாக மண என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வோம் இன்றைக்கு சென்னையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க இணைய இருக்கின்ற நூற்றி தொண்ணூற்றி மூணு இணையர்களுக்கு இன்றைக்கு திருமணம் நடத்தி வைக்கப்படுகின்றது இந்த மேடை மட்டுமல்ல இந்த திருமணத்திற்கான ஏற்பாடுகளை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள உங்களுடைய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் சில நாட்களுக்கு முன்பு சில மாதங்களுக்கு முன்பு இதே மண்டபத்தில் இதே திருமண அரங்கத்தில் இதே அறநிலைத்துறையின் சார்பாக நாற்பது இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கின்ற வாய்ப்பை கொடுத்தார் இப்போ மீண்டும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் கடந்த மே மாதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார் இந்த ஓராண்டில் மட்டும் அறநிலைத்துறையின் சார்பாக ஆயிரம் இணையர்களுக்கு திருமணங்களை நடத்தி வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த இலக்கு அதன்படி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஜூலை மாதம் எழுநூத்தி எழுபத்தி ஐந்து இணைகளுக்கு இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார் இன்றைக்கு இங்கே மட்டும் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி வைக்கப்படுகின்ற திருமணங்கள் மூலமாக அந்த டார்கெட்டை அவர் அச்சீவ் செய்து விட்டார் ஆயிரம் திருமணங்களை அருங்கிணைப்பின் சார்பாக இந்த வருடம் நடத்தி முடித்து விட்டார் எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த இணையர்களிடம் கொண்டிருந்தேன் மணமகனுடைய பேர் அஸ்வின் அஸ்வின் தானே சந்தோஷா சந்தோஷ் மணமகள் பேர் லக்ஷ்மியா லக்ஷ்மி சந்தோஷ கேட்டேன் எப்படிப்பா தெரியும் அப்படின்னு நினச்சேன் காதல் திருமணம் தான் அப்படின்னு சொன்னார் எப்படிப்பா பழக்கம் அப்படின்னா ஒரு வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்க்குறோண்ணே சரி வேலை பாக்குறியோ இல்லையா இந்த வேலையை கரெக்டாக பார்த்துருக்க மிகுந்த மகிழ்ச்சி ஏன்னா காதல் திருமண திருமணத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் எனக்கு தெரியும் எனக்கும் காதல் திருமணம் தான் முதல்ல பொண்ணு ஒத்துக்கணும் அதுக்கு நிறைய கஷ்டப்படணும் அப்புறம் பொண்ணுடைய அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அவங்கள சமாதானப்படுத்தணும் சரி பொண்ணும் ஒத்துக்கிட்டு மாமனார் மாமியார் ஒத்துக்கிறதுக்கப்புறம் இந்த பொண்ணோட மாமா சித்தப்பா புதுசு புதுசாக கிளம்பி வருவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை எழுத்து விடுவாங்க கடைசியில் அவங்க சம்மத அவங்க சம்மதத்தை வாங்கினதுக்கப்புறம் கடைசியில் பொண்ணும் முடியாது அப்படின்னு சொல்லும் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனைகள்லாம் சமாளித்து இன்றைக்கு இந்த அஸ்வின் சந்தோஷ் பேரை தப்பி தப்பா சொல்றேன்னா அந்த பையன் பொண்ணு என்னமா படிச்சிருக்கேன்னா திரு திரு முடிச்சான் சொன்ன நீ வேலை பார்த்திய பொண்ணு என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டியா அப்படின்னு இல்லன பதட்டத்தில் மறந்துட்டேன் அப்படின்னா இனிமேலும் இந்த தம்பதியை போல வந்திருக்கக்கூடிய பல தம்பதிகள் காதல் திருமணம்னு நினைக்கிறேன் யார் யார் காதல் திருமணம் கை தூக்குங்க இது அறநிலையத்துறையா இல்ல அன்பு நிலையத்துறையான்னு தெரியல அவ்வளவு காதல் திருமணங்களை திருமணங்களே செயற்பாபா நடத்திட்டு இருக்காங்க இந்த இளைஞர்கள் பார்க்கும் போது மிகுந்த மகிழ்ச்சி எல்லாருமே நல்லா படிச்சிருக்கிறாங்க அது மிகுந்த கூடுதல் மகிழ்ச்சி ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு இதெல்லாம் சாத்தியம் இல்லை மணமக்களை நான் கேட்டுக்கொள்ள உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய தாத்தா பாட்டியுடைய திருமண பத்திரிகைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பல பேருக்கு பின்னாடி அவங்க வாங்கின படித்த பட்டம் பேர் இருக்காது அவங்களுடைய சமுதாய பேர் அவங்களுடைய சாதி பேர் தான் இருந்திருக்கும் அதுதான் தமிழ்நாட்டு இப்போ இப்போ சமீபத்தில் நடக்கிற திருமணங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாதி பேர் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறது இல்லை அந்த மணமகளோ மணமக்களோ மணமகளோ படித்து வாங்கின கஷ்டப்பட்டு படித்து வாங்கின அந்த பெயர் போட்டுக்கிறாங்க இந்த பெருமை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்குது இதற்கு காரணம் நம்முடைய திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியார் பெரியாரவர்கள் பேரறிஞர் அண்ணாவர்கள் அவங்க நடத்திய பல்வேறு போராட்டங்கள் காரணமாக தான் இத்தனை சீர்திருத்தங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது குறிப்பா இன்னைக்கு நிறைய மகளிர் வந்திருக்கீங்க மகளிருக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வரார் சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்ற முக்கியமாக மகளிர் விடியல் பயண திட்டம் கையெழுத்திட்டார் நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம் இந்த பய விடியல் பயண திட்டத்தின் மூலமா இந்த நான்கரை வருஷத்துல எத்தனை மகளிர் எத்தனை முதல் பயணம் பண்ணியிருக்கீங்க கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இதை நான் நகைச்சுவைக்காக சொல்ல ஒரு திட்டத்தை எப்படி அழகாக பயன்படுத்தணும்னு மகளிர் தான் நம்ம கேட்டு கத்துக்கணும் அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபா சேமிக்கிறாங்க அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுத்தி வராங்க சமீபத்தில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்வதற்காக பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் சென்னைக்கு வந்திருந்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த குழந்தைங்களிடம் பேசிட்டு பஞ்சாப் முதலமைச்சர் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார் முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இது ஒரு சிறப்பான திட்டம் விரைவில் நான் என்னுடைய மாநில பஞ்சாபில இந்த திட்டத்தை நான் அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவரும் கூட்டணி கட்சி தலைவர் கிடையாது இதற்கு பேர் தான் திராவிட மாநில அரசு இதுக்கு தான் நம்முடைய திராவிட மாநில அரசு மற்ற அரசுகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக அனைத்து முதலமைச்சர்களும் எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே மாதிரி பெண்கள் குழந்தைங்க படிக்கணும் ஸ்கூலுக்கு வந்து படிக்கணும் ஸ்கூலுக்கு வந்து படிச்சா பத்தாது ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போய் சேரணும் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் புதவன் திட்டம் புதுமை பெண் திட்டம் அதாவது அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் என்ன கோர்ஸ் இருந்தாலும் அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை அந்த பெண்களுடைய அந்த மாணவர்களுடைய மாணவிகளுடைய வங்கி கணக்கிலேயே நம்முடைய முதலமைச்சர்கள் கொடுக்கிறார் இப்படி பல்வேறு திட்டங்கள் இன்னொரு முக்கியமான திட்டம் அத்தனை பேருக்கு தெரியும் அதுதான் கலைஞர் உரிமை மகளிர் உரிமை தொகை திட்டம் இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாசமும் கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர்கள் கொடுத்திருக்கிறார் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு நாளையோட பதினஞ்சாம் தேதியோட ரெண்டு வருஷம் நிறைவடைஞ்சு மூன்றாவது வருஷத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறாரு இப்ப தமிழ்நாடு முழுக்க பல்வேறு முகாம்கள் நடத்திருக்கிறோம் முதலமைச்சர் உங்களுடன் முதலமைச்சர் அப்படி இந்த திட்டத்தில் அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அப்ளிகேஷன் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தான் போன வருஷம் போன வாட்டி இங்கே கொடுக்குறது மிஸ் பண்ணியாச்சு விட்டுட்டாங்க வீட்டுக்கு அக்காவுக்கு கிடைக்கிது எனக்கு கிடைக்கல எப்படி சில புகார் வந்திருக்கு முதலமைச்சர்கள் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் தளர்த்திருக்காரு நிச்சயம் சொல்கிறேன் இன்னும் ஒரு ரெண்டு மாதங்களில் விடுபட்டு போன அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் நிச்சயமாக கிடைக்கும் இது மாதிரி பல திட்டங்களால் தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே தலைசிறந்த மாநிலமாக முன்னேற்றம் அடைகின்ற மாநிலமாக அதுவும் எவ்வளோன்னா அதிகமான பர்சன்டேஜ் லெவன் பாயிண்ட் ஒன் நைன் பர்சன்டேஜ் வளர்ச்சியோடு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதல் இடத்துல இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் இடத்துல தமிழ்நாடு இருக்குது இன்னும் சொல்ல போனால் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் பொறுப்பு வைக்கின்ற இந்த இந்து சமய அறநிலையத்துறை இன்னும் சிறப்பாக அனைத்து துறைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறது இந்த நான்கரை வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்திருக்கிறார் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஆயிரத்துக்கும் அதிகமான திருக்கோயில்களுக்கு சொந்தமான எட்டாயிரம் கோடி மதிப்பிலான கோயில் நிலங்களை மீட்டிருக்கிறார் அறநிலைத்துறைக்கு இவ்வளவு மீட்டர் கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி அனைத்து சாதீனரும் அர்ச்சக திட்டம் மூலம் இருபத்தி ஒன்பது அர்ச்சகர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்முடைய அரசு அமைந்த பிறகு சென்னை குளத்தூர் திருச்செங்கோடு ஒட்டஞ்சத்திரம் விளாத்திக்குளம் ஆகிய இடங்கள்ல புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை நம்முடைய அறநிலையத்துறை மூலமாக திறந்திருக்கிறார் ஏழை எளிய பிள்ளைகள் படிக்கணும்னு நாம கல்லூரிகளை திறந்த கோயில் நிதியில எதுக்கு கல்லூரி திறக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கார் நான் யார சொல்றேன் உங்களுக்கு தெரியும் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறநிலைத்துறை நிதியை எடுத்து குழந்தைங்களுடைய கல்விக்கு பயன்படுத்தக்கூடாது இது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்கிறார் இதை எடுத்து அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க ஆனா கோர்ட் என்ன சொல்லுது தெரியுமா அறநிலைத்துறையுடைய பணம் மக்களுக்கு தான் சொந்தம் அது கல்விக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு அலோவ் பண்ணிட்டாங்க எனக்கு இப்போ என்ன சந்தேகம்னா இன்னைக்கு அறநிலையத்துறையின் சார்பாக இவ்வளோ திருமணங்கள் நடக்குது இதற்கும் அவர் கோச்சுக்கிட்டாலும் கோச்சிப்பார் அது எப்படி அறநிலைத்துறை சார் பணத்தை எடுத்து நீங்கள் மணமக்களுக்கு திருமணம் நடத்துவீங்க அப்படின்னு அவர் கோச்சிக்கிட்டாலும் கோச்சிப்பாரு இன்னைக்கு கேள்வி எழுத்துனா எழுப்பினார் எழுப்புவார் அப்படிப்பட்ட நிலைமையில்தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த அளவுக்கு திராவிட மாநில அரசுடைய சாதனைகள் அவருடைய கண்களை உறுத்தி கொண்டிருக்கிறது ஆகவே திராவிட மாடல் அரசு என்றைக்கும் உங்களுக்கு பக்கமாக பக்கபலமாக இருக்கும் நீங்கள் அத்தனை பேரும் திராவிட மாடல் அரசுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் பக்கபலமாக என்றும் இருப்பீர்கள் இந்த நம்பிக்கை இருக்கின்றது இந்த நேரத்தில் ஒரு சின்ன அறிவுரை மணமக்களை தவிர நல்ல நல்லா படித்தவங்க நிறைய அட்வைஸ் பண்ணால் அவங்களுக்கு பிடிக்காது எனக்கு தெரியும் இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தனா உங்களுடைய கூட பிறந்து பிறக்காத ஒரு அண்ணனாக இந்த அறிவுரையை நான் சொல்ல விரும்புகின்றேன் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் ஒருத்தரை ஒருத்தர் சுயமரியாதையோடு நடத்தணும் எதுக்கு விட்டு கொடுக்கணுமோ அதுக்கு விட்டு கொடுத்து எதுக்கு கொடுக்க கூடாதோ அதில் ஸ்ட்ராங்காக நின்று சுயமரியாதோடு உங்களுடைய திருமண வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் உரிமைகளை கேட்டு பெறுங்க முக்கியமாக நம்முடைய முதலமைச்சர்கள் தொடர்ந்து தொடர்ந்து வைக்கின்ற கோரிக்கை உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அது ஆண் குழந்தையாலும் சரி இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஒரு அழகான தமிழ் பெயரை நீங்கள் சூட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு நம்முடைய திராவிட மாடல் அரசும் முதலமைச்சரும் போல நீங்கள் பல்லாண்டு வாழ்க என்ற வாழ்த்து இந்த வாய்ப்புக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்